ஒரு சுறுசுறுப்போடு ஆராய தெரிந்தவங்க, எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க தெரிந்தவங்க, நல்ல ஒரு அனுபவசாலி, நல்ல ஒரு திறமசாலி, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க அப்படின்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதியே புதன் என்பதனால இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. கல்வியில் நல்ல ஒரு மேன்மை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். சொந்த வீடு புதன் என்பதனால நல்ல ஒரு வசதி வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு யோக பலன் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதன் கடகத்தில் ஆயில் நட்சத்திரத்தில் வரும்போது வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் இருக்கிறதே மிகப்பெரிய விசேஷம். யோக பலன்கள்லாம் அவங்கள தேடி வரும். நல்ல ஒரு புத்தியை வைத்து சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு இடத்துலையுமே இவங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். யாருக்கிட்டப்பா ஒரு புது ஐடியாவை போய் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அந்த மிதுன ராசி என்பர்கிட்ட போனோம்னா ஒரு புது ஐடியா கொடுப்பாங்க. அது வந்து நல்ல ஒரு வெற்றியாக அமையும். அதில் இருக்கிற நுணுக்கங்களை கரெக்டாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து ஒரு அனுபவசாலி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு சின்ன வயசாக தான் தெரிவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவத்தை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற விசேஷமே என்னன்னா, யாராவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்கு நட்பு ராசியாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிம்மம், துலாம் போன்ற ராசிகள் இவங்களுக்கு நட்பாக அமைந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், துரதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா திரிகோண ஸ்தானமாக 9ஆம் வீடு தர்மஸ்தானமாக வந்து அமையும் போது தந்தை ஸ்தானத்தோட அதிபதி சனி பகவான் அங்கு வரும்போது சின்ன சின்ன ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மறைவு ஸ்தானம் 8ஆம் வீடு என்பதனால அதோடைய அதிபதி ஆவதனால 65% பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நன்மை கிடைக்கும். 35% பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தீமைகள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி திசை வரும்போது 35% தீமைகள் ஏற்படும். 65% இவங்களுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு யோகமான ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி என்பர்கள் செய்யுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கயம் அருகே இருக்கக்கூடிய சிவன் மலை, அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த கோவிலில் போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோடு ஒரு முறை நீங்கள் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் குரு பகவான் வக்கரகமாகி இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, சப்தம ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் 4 கிரகங்களுடைய கூட்டணி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக தள்ளி போன விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெருசாக ஒரு தொழிலில் முதலீடு போடுற போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் இறங்குங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். பெருசாக முதலீடு போடுற தொழிலாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னா கூட முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு சில தருணங்களில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமான பலன்லாம் இந்த நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். வீண் அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகமாகும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இந்த மிதுனராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கவே இல்லை, ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தை மாசியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது நன்மை தர மாதிரி, மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
செய்கிற தொழிலில் கூட நிம்மதி தர மாதிரி, நல்ல லாபம் தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேல் அதிகாரியோட அன்பு ஆதரவுலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு மேன்மையை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சலை தரும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன சோர்வு, ஒரு விதமான டயர்ட்னஸ்லாம் இந்த காலகட்டத்தில் தென்படும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராமல் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். கலைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் கலையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் புது முயற்சியில் ஈடுபடுங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எந்த விஷயத்தெல்லாம் தாமதப்பட்டு வந்துச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலிடத்துல கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக சில உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் சின்ன சின்ன போட்டிகள், ஒரு சில மன கஷ்டம்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த போட்டி பொறாமையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மனதில் ஒரு விதமான தைரியம், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் இருந்த அந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தில் புதுசாக ஒரு மனை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், பிரச்சனைகள், தடைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழல் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் கொஞ்சம் தடையாக தான் முடியக்கூடிய சூழல் இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு மனக்கவலையாக இருக்கும், நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது வெற்றியாகவே அமைய மாட்டேங்குதே, எடுக்கிற காரியங்கள்லாம் தோல்வியாகவே முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மனக்கவலை இந்த காலகட்டத்தில் வரும். இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபடுங்க. மன நிம்மதி கொஞ்சம் கிடைக்கும். மன நிம்மதியாக இருக்கக்குள்ள நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலும் அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க, கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கியில் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். சொத்து தொடர்பான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இவங்களுக்கு அமையும். நெருங்கிய நண்பர்களால் ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படும், கவனமாக இருக்கிறது நல்லது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு சின்ன சின்ன சிக்கல் பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த வேலையை எப்படியாவது முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சுறுசுறுப்பாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதேமாரி வெளி உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட அப்பப்போ சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். இது மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.